Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க? ஸோ அப்படின்னா தினேஷ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது தக்கிலா மற்றும் அவங்களோட அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ தினேஷ்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ரெங்கசாமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம ஐயா அவர்களுக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி திருமதி ஜோதி அகிலாண்டேஸ்வரி மற்றும் அவங்க சன் விஜயகுமார், அவங்க சன் சரத்குமார் மற்றும் brothers sister and special for SVX நண்பர்கள், லைன் ராக்கர்ஸ் டிவி கோவில் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க? ஸோ அப்படின்னா ஜபீனா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு அசார், அம்மா திருமதி ரிஷ்வானா மற்றும் தாத்தா திரு முகமது காசிம் மற்றும் திரு முகமது ரபிக் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது பாட்டி திருமதி அப்ரோஸ் மற்றும் திருமதி நூர்ஜகான் அண்ட் மாமா அப்துல் காதர். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தாரா தேவி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு தங்கவேல், அம்மா திருமதி சுதா மற்றும் கலை அரசன் தாத்தா அவர்கள் சார்பாக மற்றும் பாட்டி அவர்கள் சார்பாக அனைத்து உறவினர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ணா உங்களுக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க? ஸோ அப்படின்னா மகேஸ்வரி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ரித்தீஷ் அண்ட் கிதா அண்ட் பரணிதா மற்றும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா உதயா சிவானியா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அண்ட் சிவகாசி நண்பர்கள் மற்றும் எம் செல்வம் அவர்கள் மற்றும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க? ஸோ அப்படின்னா ஸ்ரீநிதி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா தம்பி அத்தை மாமா ரேகா அத்தை மற்றும் இந்திராணி அத்தை அண்ட் ஜனனி ஸ்ரீ அண்ட் அக்கா சசிகலா மற்றும் அத்தை ஷீலா அண்ட் அத்தை ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.
நெக்ஸ்ட் யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சீரியல் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது IFB நண்பர்கள், ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் மற்றும் அம்மா அப்பா. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்றாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க? ஸோ அப்படின்னா விக்னேஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலைஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ணி இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜோஷிகா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா ஆயா அண்ட் சுப்பிரமணி தாத்தா அவர்கள் சார்பாக மற்றும் பாப்பா பாட்டி அவர்கள் சார்பாக அண்ட் சரவணன் மாமா அவர்கள் சார்பாக மற்றும் கவிதா அத்தை சார்பாக அண்ட் ஸ்பெஷலாக வந்து விஷ் பண்றது வந்து கார்த்திக் மாமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க? ஸோ அப்படின்னா கிருத்திவிக். ஸோ இவர் வந்து பரணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவருக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா திருமதி அர்ச்சனா அவர்கள் சார்பாக மற்றும் அப்பா திரு ஸ்டாலின் அவர்கள் சார்பாக மற்றும் மாணிக்கம் புஷ்பம் அவர்கள் சார்பாக மற்றும் மனோகர் கமல் அவர்கள் சார்பாக மற்றும் சுரேஷ் சித்ரா அவர்கள் சார்பாக மற்றும் இளையராஜா உதயசூர்யா அவர்கள் சார்பாக மற்றும் மேகலா மேனகா சரளா மற்றும் ஆர்த்தி கீதா ஸ்ரீ தக்ஷிதா மற்றும் ஐயு ஜித்தன் மற்றும் ஐயு தீபன் மற்றும் ரிஷா பவன் அண்ட் பிரதீக்ஷா மற்றும் நிதிஷ் அண்ட் சஷ்மி மற்றும் வேதிகா ஸ்ரீ ஹரிணிகா கவின் நிலவன் மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.